நானே சிவன் கோயிலுக்கு போயிட்டு ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆகுது. வரா இருந்தால் ஒன்றே மார்னிங் டைமில் வாங்க, இல்லைன்னா ஈவினிங் டைமில் வாங்க. மத்தியான டைமில் வந்தீங்கன்னா காலைல பழுத்துடும்.
இந்த மாதிரி மதியான டைம்ல வந்து மாட்டிக்காதீங்க.
விநாயகனே மூத்தவனே. என்னால் முடிஞ்சது நான் உங்களுக்கு வந்து சிவன் அப்பாவை காட்டுறேன், நானும் பார்க்க போகிறேன். ஸோ எல்லாருமே நல்லா வேண்டிக்கோங்க. உங்கள் எல்லாருக்காகவும் நானும் எப்போதும் போல் வேண்டிக்குவேன். முதல்ல அப்பா எப்படி இருக்காருன்னு பார்க்கலாம் வாங்க.
நான் போய் ஏறுறேன்னு வச்சுக்கோ, இன்னொரு நாள் ஃப்ரீயா இருக்கும்போது வந்து ஏறி சாமி முறை மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன். என்ன விட்டுருக்கடா.
Hi guys, welcome back my channel. நான் தான் உங்கள் Lion King Madanraj. Actually vlog போட்டு ரொம்ப நாளாக ஆச்சுன்னு நினைக்கிறேன். அப்புறம் ரீசெண்டாக வந்து ஒரு ரெண்டு vlog வந்து அம்மன் சம்மந்தப்பட்ட vlog தான் போட்டிருக்கோம். ரொம்ப நாளாச்சு, எனக்கும் சரி உங்களுக்கும் சரி சிவன் சம்மந்தப்பட்ட vlog போட்டு. நானே சிவன் கோயிலுக்கு போயிட்டு ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆகுது. கொஞ்சம் வேலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து சித்ரா பௌர்ணமி. ஸோ நம்ம வந்து எப்படியா இருந்தாலும் ஒரு சிவன் கோயிலுக்கு போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானு. நாங்கள் ஆக்சுவலாக வந்து திருவண்ணாமலை தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் எங்களுக்கு ஒர்க்கு முடிச்சுட்டு வர்றதுக்கே வந்து மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம வந்து ஏதாவது ஒரு சிவன் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணி, ஓகே அச்சரப்பாக்கம் சிவன் கோயிலுக்கு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இப்போ வந்து போக போகிறோம். இந்த vlog ஃபுல்லாகவே அச்சரப்பாக்கம் சிவன் கோயிலில் வந்து என்னென்ன இருக்கும், எப்படிலாம் இருக்கும் அப்படின்றதான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க vlog போகலாம்.
அப்புறம் என்னங்க, எப்பவும் போல தான் வண்டியில் தான் போகிறோம். நாங்கள் ஒரு நாலு பேர் போகிறோம். நாங்கள் வந்து என்ன சொல்கிறது, இருக்கிற டைமில் ஏதாவது ஒரு சிவன் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணி திடீர்னு தான் வந்து இந்த பிளானு வந்து நாங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா நான் வந்து இந்த போது பார்த்தீங்களா, இதே மாதிரி ரோட்டில் வந்து இங்கேருந்து ஊருக்கு போயிட்டு வர்றப்போ ஊருக்கு போயிட்டு வர்றப்போ அந்த கோயிலை வந்து பார்த்துருக்கேன். ஸோ ரொம்ப நாளாகவே வந்து நம்ம பார்த்துட்டே இருக்கோமே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ நான் எக்ஸ் எதிர்பார்க்கவே இல்லை இன்றைக்கி நாங்கள் வந்து அந்த கோயிலுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கோயிலை பற்றி எனக்கு பெருசாக வரலாறு எதுவுமே தெரியாது. எனக்கு தெரிஞ்சதை சொல்லணும் அப்படின்னாக்கா ஒரு குட்டி திருவண்ணாமலை அப்படின்னு சொல்லலாம். பார்க்குறதுக்கு அப்படி தான் இருக்குது. அந்த போகிற பாதையுமே அப்படி தான் இருக்குது. எக்ஸாக்டாக வந்து மெயின் ரோட்லேருந்து வெறும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் வந்து இந்த கோயிலுக்கு பாதை வந்து அந்த ஸ்டெப்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. என்ன சொல்கிறது, நம்ம வந்து ரொம்ப கேப் ஆயிடுச்சு சிவன் அப்பாவை பார்த்தே. ஸோ வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் சிவன் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம்.
அசிங்க அசிங்கமா திட்டுறது.
ஃபைனலாக வந்து கோயிலுக்கு வந்துட்டோம்.
இது வழியாக தான் மேலே ஏறி போகணும். வாங்க மேலே போய் பார்ப்போம் எப்படிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
நான் வந்து கொஞ்சம் அப்பாவை பார்க்கணும் அப்படின்ற ஆர்வத்தில் கொஞ்சம் வேக வேகமாக மேலே போனேன். அவங்க மூணு பேர் வந்து பின்னாடி வந்துட்டு இருக்காங்க. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு தீபம் எல்லாமே ஏற்றி ரொம்ப அழகாக இருந்துச்சு. நிஜமாவே தெரியல, அது இந்த மலையே வந்து ஃபுல்லாக காடாக இருக்குது. இவ்வளோ வந்து ஸ்டெப்ஸ்லாம் வந்து எப்படி கட்டினாங்க அப்படின்னே தெரியல எனக்கு. ரொம்ப அழகாக கட்டியிருந்தாங்க. ஸோ ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஏறுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஸோ வந்து என்னென்னா அச்சரப்பாக்கம் சைடு வந்து யாராவது வர்ற வேலை இருந்துச்சு அப்படின்னாக்கா மறக்காமல் வந்து இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நிஜமாவே உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இயற்கை சூழ்ந்த ஒரு இடம்னு சொல்லலாம். மேலே நாங்கள் வந்து மத்தியான டைமில் தான் போனோம். ஒரு ரெண்டு மணிக்கு தான் போனோம். ரெண்டு மணிக்கு கிளம்பும்போது அங்கே போய் சேர்றதுக்கு ஒரு மூன்றரை அந்த டைம் தான். ஸோ மூன்றரை மணி மாதிரி இல்லை பாருங்கள். மேலே போக போக அங்கே தெரியுதா வெயில் தனியாக தெரியுது, இங்கே நிழல் தனியாக தெரியுது பாருங்கள். ஸோ வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. மேலே ஏற ஏற அந்த காற்று கீழே இருந்த வரைக்குமே அனல் ரொம்ப சூடாக இருந்துச்சு. ஆனால் மேலே ஏற ஏற ஒரு மாதிரி சில்லுன்னு காற்று, ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லாக அழகாக இருந்துச்சு. ஸோ மறக்காமல் வந்து இந்த கோயிலை போய் விசிட் பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே இந்த கோயில் ரொம்ப பிடிக்கும். திரும்பவும் சொல்லணும்னா ஒரு மெயினான விஷயம் என்ன அப்படின்னாக்கா ஏறுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு, இந்த கஷ்டமாலாம் இல்லை. பார்த்தா எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆயிரத்தி ஐநூறு படி இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த ஆயிரத்தி ஐநூறு படியுமே ஏறுனதே சுத்தமாக தெரியல. அந்தளவுக்கு ரொம்ப ஈஸியாக படியெல்லாம் கட்டி வச்சுருந்தாங்க. கட்டினது வந்து எப்படி கட்டினாங்கன்னு எனக்கும் தெரிலங்க. இந்த மலை மேலே அதுவும் இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது அந்த படிகளே. சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. நம்மளாம் வந்து ஈஸியாக வரணும் அப்படிங்கிறதுக்காகவே இவ்வளோ அழகாக படி கட்டி வச்சுருக்காங்களா என்னன்னு தெரியல. ஸோ நாங்கள் மேலே வந்துட்டு அந்த வியூஸ்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். நிறைய ஃபோட்டோஸு அதெல்லாமே எடுக்க ஆரம்பித்தோம். ஒரு ஒரு இடத்துல நின்று பாருங்கள், இது வழியாக தான் நம்ம இன்னும் போக போகிறோம். அடுத்து எப்படி இருக்குது பாருங்கள், அங்கே வெயில் தெரியுதா? இந்த பக்கம் அப்படியே இந்த மலை நிழல் தெரியுது பாருங்கள். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இதுவும் வந்து ஒரு பழமையான கோயில் அப்படி தான் நான் நினைக்கிறேன். எனக்கு இந்த வரலாறு இதெல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசை தான். ஆனால் அங்கே யாருமே இல்லை. நாங்கள் போகிற டைமில் வந்து ஒரு நாலஞ்சு பேர் தான் மேலே போயிட்டு இருந்தாங்க. ஸோ வந்து நமக்கு நம்ம யார்கிட்ட போய் கேட்குறது அப்படின்னு தெரியல. ஸோ அதனால் நாங்கள் வந்து ஒரு இடத்துல வந்து அப்படியே உட்காந்து இதோட அழகை ரசிக்க ஆரம்பிச்சிட்டோம். எப்படி இருக்குது பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது இல்லையா? நிஜமாவே வந்து ஒரு பௌர்ணமி எதுமா நாங்கள் வந்து ரொம்ப ஒரு ரெண்டு மூணு மாதம் ரெண்டு மாதம் கரெக்டாக சொல்லணும்னா ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் வந்து நாங்கள் சிவன் கோயிலுக்கு போகிறோம். நிஜமாவே ரொம்ப ஹாப்பியாக என்ஜாயாக சந்தோஷமாக போனோம். எப்பயுமே வந்து நான் சிவன் கோயிலுக்கு போகிறேன் அப்படின்னாலே எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு வேண்டுதலோடு நான் போகவே மாட்டேன். அவரை பார்த்தா போதும், அவரை வந்து பார்க்கணும், என்னை பொறுத்தளவில் அவரை பார்க்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் போவேன். அதே மாதிரி அந்த ஒரு கஷ்டத்தோட என்ன கஷ்டம் இருந்தாலும் வீட்டிலேயே அதெல்லாம் முடித்து ஒரு இதில் கவரில் போட்டு தூக்கி போட்டுட்டு வெளியில் வீட்டை விட்டு வெளில போகும்போதே ஒரு ஹாப்பினஸோடு தான் அப்பா பார்க்க போகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் எனக்கு எப்பயுமே இருக்கும். அது மாதிரி தான் இந்த கோயிலுக்கும் நாங்கள் வந்து ஹாப்பியாக எல்லாருமே போனோம். பாருங்கள், இந்த இடத்துல வந்து முருகர், விநாயகர் இது எல்லாமே வந்து இங்கே கீழே இருந்துச்சு. ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதை காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. நிஜமாவே சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. மறக்காமல் இந்த கோவிலை போய் விசிட் பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஈவினிங் டைம் இல்லைன்னா மார்னிங் டைமில் போக பாருங்கள். மத்தியான டைமில் போகும்போது கொஞ்சம் ஏதாவது தண்ணி தண்ணி கேன் இதை மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். மேலே போக போக தண்ணி கேன் தேவைப்படாதுன்னு தான் நான் சொல்லுவேன். அவ்வளோ காற்று, ஜில்னஸ்ஸு அப்படி தான் இருந்துச்சு. இருந்தாலும் யாராவது பெரியவங்க வர்றீங்க அப்படின்னாக்கா தண்ணி கேன் எடுத்துக்கோங்க. ஃபேமிலியாக வர்றதுக்கு ஒரு நல்ல ஒரு அழகான கோயில்னு நான் சொல்லுவேன். முடிஞ்ச அளவு ஃபேமிலியாக போக பாருங்கள் இந்த கோயிலுக்கு. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பைரவர் தான். சிவனுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு பர்சன்னா அது பைரவர் தான். இப்போ என்னவோ தெரிலங்க, எனக்கும் வந்து நான்லாம் வந்து பார்த்தாலே பயப்படுவேன். இப்போல்லாம் வந்து நானும் வளர்க்கவே ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டாகவே ஆகிட்டோம், நானும் லியோவும். லியோ பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும் லியோ யார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து நானுமே லியோ கிட்ட ரொம்ப மிங்கிள் ஆக ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு அவ்வளோ பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. என்னன்னு தெரில, எனக்கே என்னை பார்த்தா ஒரு ஷாக்கு. என்னடா நீ பயப்படுவியே, இப்படி வந்து தைரியமாக வந்து கொஞ்சுற அப்படின்னு என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளர் எல்லாருமே ஒரு ஷாக்கில் இருக்காங்க. என்னடா தூக்குற கொஞ்சுற, அவன் கூட தான் தூங்குற அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஷாக்காக கேட்டுட்ருக்காங்க. அந்தளவுக்கு வந்து எனக்கு லியோவை ரொம்ப பிடிச்சி போயிட்டு. மேபி தெரிலங்க, எனக்கு சிவனை கும்பிட்றதுனால எனக்கு அந்த இதெல்லாம் வருதா இல்லை எனக்கே தெரியல, ஒரு மாயமாக தான் இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அப்பாவை கும்பிட ஆரம்பித்தோம் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து எல்லாமே வந்து வந்துடுதுன்னு நினைக்கிறேன், நம்மளை அறியாமலே.
அதே மாதிரி எனக்கு சித்ரா பௌர்ணமி ஏதோ என்னால் முடிஞ்சது நான் உங்களுக்கு வந்து சிவன் அப்பாவை காட்டுறேன், நானும் பார்க்க போகிறேன். ஸோ எல்லாருமே நல்லா வேண்டிக்கோங்க. உங்கள் எல்லாருக்காகவும் நானும் எப்போதும் போல் வேண்டிக்குவேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கோயிலுக்கு வந்துட்டோம், வாங்க உள்ளே போய் எப்படிலாம் இருக்குன்னு பார்க்கலாம். முதல்ல அப்பா எப்படி இருக்காருன்னு பார்க்கலாம் வாங்க.
அது வந்து என்னவோ தெரியல, சிவன் அப்பாவை பார்க்கும்போதெல்லாம் வந்து நம்ம வந்து அவரோட ஃபேமிலி மொத்தத்தையும் பார்த்துட்டு தான் நம்ம மேலே அப்பாவே கடைசியாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு விநாயகரை பார்த்தோம், அப்புறம் என்னென்னா அம்மாவை பார்த்தோம், இப்போ வந்து முருகனை பார்க்குறோம். எல்லாருமே வேண்டிக்கோங்க. முருகப்பெருமாள் எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள், சூப்பராக இருக்கு இல்லையா? நல்லா வேண்டிக்கோங்க. உங்கள் எல்லாருக்காகவும் நானும் திரும்ப சொல்கிற மாதிரி வேண்டிக்கிட்டேன், நீங்களும் வேண்டிக்கோங்க. நான் வந்து திரும்ப திரும்ப சொல்லணும் அப்படின்னாக்கா இந்த vlog எல்லாமே வந்து என் என்னை பொறுத்தளவில் ஒரு மெமரிஸ். இதை வச்சு லைக்கு இதெல்லாம் அப்படிலாம் எனக்கு ஆசை கிடையாது. எனக்கு அதெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணி நான் இந்த vlog-உம் போடுறதும் கிடையாது. என்னை பொறுத்தளவில் இந்த மெமரிஸை கலெக்ட் பண்ணுறதுங்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்காக மட்டும்தான் இந்த vlog எல்லாமே நான் எடுத்துகிட்டு இருக்கேன். மற்றவங்க மாதிரி மத் இந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. எனக்கு அது என்னென்னு சொல்கிறதுன்னு தெரியல. எனக்கு இந்த பப்ளிசிட்டிக்காக, இந்த லைக்குக்காக அதெல்லாம் வந்து நான் இதெல்லாம் எடுக்க கிடையாது. எனக்கு நான் இல்லாதப்போ இந்த மெமரிஸ் வந்து என்னை ஞாபகப்படுத்தும். அதுக்காக மட்டும்தான் இது எல்லாமே நான் பண்ணிகிட்டு இருக்கேன். அதை தாண்டி எனக்கு அப்பாவை ரொம்ப பிடிக்கும். எனக்கு எப்போயாவது மனசு கஷ்டமாக இருந்தாக்கா இந்த vlog-எல்லாம் எடுத்து பார்க்கும்போது ஒரு சந்தோஷம், நம்ம போனோம், அங்கே நடந்த மெமரிஸ் எல்லாம் கொஞ்சம் நினச்சி பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதுக்காக மட்டும் தான் இந்த vlog-லாம் எடுக்கிறேன். இதை தாண்டி ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, உங்கள் எல்லாருக்குமே நான் என்ன நான் வந்து என்னால் முடிஞ்ச சிவன் கோயிலுக்கு போயிட்டு உங்கள் எல்லாருக்குமே போக முடியாதவங்களுக்கு, இந்த கோயிலுக்கெல்லாம் போக முடியாதவங்களுக்கு நான் அப்பாவை காட்டுறேன் அப்படிங்கிறது தான். உள்ள சிவன் அப்பாவை வந்து வீடியோ எடுக்க அலோவ் பண்ணல, அதனால தான் ஃபோட்டோஸ் போட்டிருக்கேன். நல்லா வேண்டிக்கோங்க.
இவ்வளோ தூரம் ஏறி வந்து நல்லபடியாக வந்து அப்பாவை பார்த்தாச்சு. இந்த அச்சரப்பாக்கம் கோயிலில் வந்து அவரோட பேர் வந்து பசுபதீஸ்வரர். நல்லபடியாக வந்து அப்பாவை பார்த்துருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்கள் எல்லாருக்குமே இந்த vlog ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இது வரைக்கும் வீடியோ
ஹலோ ஹலோ ஹலோ, ஒரு நிமிஷம். நீ பாட்டு வந்த பார்த்தாச்சு, என்ன கூட்டிட்டு கிளம்பிட்டே இருக்கிற?
என்ன அதான் வந்தோம், அப்பாவை பார்த்தாச்சு, அப்புறம் கிளம்ப வேண்டியது.
உனக்கு அப்பா பார்த்தோன்னே கிளம்பிடலாமே. அங்கே என்ன இருக்கு ஏது இருக்குன்னு கொஞ்சம் தெளிவாக சொன்னால் நல்லாயிருக்கும். ஏன்னா உள்ள அலோவ் பண்ணலை, ஆ அதுக்காக கொஞ்சம் தெளிவாக சொல்லு.
அதான் அப்பா தான் இருக்கு. ம் இல்லை, அங்கே என்ன இருக்குது அப்படின்னாக்கா அப்பா இருக்கார், ரொம்ப அழகாக இருந்தாங்க. நீங்களே தான் பார்த்துருப்பீங்க, நான் பெருசாக சொல்லணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அவரை பற்றி சொல்லணுன்னாக்கா இந்த vlogலாம் பத்தவே பத்தாது. அதனால் நம்ம வந்து அப்படியே ஒரு அது லென்த்தாக போயிட்டே இருக்கும். நல்லபடியாக அப்பாவை பார்த்துட்டோம். இவங்களுக்கு என்ன அப்படின்னாக்கா, உங்கள் அப்பாவை மட்டும் நீ பார்த்துட்டியே, நீ வந்து அப்புறம் வீட்டுக்கு கூப்பிட்டு போறியே அப்படின்ற ஒரு வருத்தம் தான். ஒன்றும் பிரச்சனை இல்லை திவ்யா.
நான் பிடிக்கணுமா? நீ போக போறியா?
அதே அச்சரப்பாக்கம் சிவன் கோயில் நம்ம பார்த்த மாதிரி
ஐயோ.
அது கார்னர் இருப்பா.
இப்போ அச்சரப்பாக்கம் மாதா கோயிலை நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து திவ்யாவுக்காக இல்லை, எனக்கும் வந்து ரொம்ப நாளாக பார்க்கணும்னு ஆசை. ஸோ அதனால் வந்து
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, வந்துட்டானே சீக்கிரம் வந்துட்டு சீக்கிரம் கூட்டு போறானே அதிசயமா இருக்கு விளாக்ல ஃபர்ஸ்ட் டைம். அதுக்காக தான் சரி அடுத்த கோயில் போய் பார்ப்போம்.
ஆமாம், இந்த இந்த வீடியோ கண்டினியூவாக வந்து
ஏன்னா அது பக்கத்துலேயே இருக்கு அச்சரப்பாக்கம் மாதா கோயில்.
வரும்.
அதான் கண்டினியூ விளாக். ஓகே,
ஆமாம், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அச்சரப்பாக்கம் மாதா கோயில் எப்படிலாம் இருக்குது அப்படிங்கிறதையும் பாருங்கள்.
விளாக்ல காட்டுறோம்.
அப்ப அடுத்து நம்ம எங்க போறோம்? அல்லா கோயிலா? அச்சரப்பாக்கம் மாதா கோயில். இப்பதான் போய்கிட்டு இருக்கோம்.
ஃபைனலாக வந்து அச்சரப்பாக்கம் மாதா கோவிலுக்கிட்டேயும் வந்துட்டோம். ஆனால் பயங்கர கூட்டமாக இருக்குது. எப்படி போக போகிறோம், போகிறோமா இல்லையா அப்படின்றது எனக்கு தெரியல. இது வந்து திவ்யா தான் முடிவு பண்ணணும். ஏன்னா திவ்யாவுக்கு வேறு கொஞ்சம் உடம்பு முடியல. அதனால் திவ்யாட்ட தான் கேட்டு முடிவு பண்ணணும்.
அண்ணா,
என்னடி மாதா கோயிலுக்கு போகலான்னு வண்டி எடுத்துட்டேன்.
இந்த கூட்டத்துல நான் போய் ஏறுறேன்னு வச்சுக்கோ, இன்னொரு நாள் ஃப்ரீயா இருக்கும்போது வந்து ஏறி சாமி முத கொண்டு உங்களுக்கு காமிக்கிறேன். என்ன விட்டுருக்கடா பாரு, நம்ம
அப்போ இதோட vlog என்ன பண்ணலாம்?
கட் பண்ணிக்கலாம் ப்ளீஸ். பாய்.
இதே மாதிரி
இதே மாதிரி அடுத்த வாட்டி கண்டிப்பா பண்ணிக்கலாம்.
அடுத்த வாட்டி வந்து நாங்க காமி
அச்சரப்பாக்கம் மாதா கோயில கண்டிப்பா அடுத்த vlogல கண்டிப்பா ஃபுல்லா நான் கட்டுறேன்.
அடுத்த vlogல சந்திக்கலாம்.
இந்த வாட்டி என்னால முடியாது. அந்த கூட்டத்தை பாருங்க, அந்த கூட்டத்தை காமி,
இவரு எங்க இந்த முத்து சந்தை.
கூட்டத்தை பாத்தீங்களா? ப்ளீஸ் இதே மாதிரி நெக்ஸ்ட் vlogல நம்ம இந்த அச்சரப்பாக்கம் மாதா கோவிலை கண்டிப்பா பார்ப்போம். ஓகேவா? பாய்.
Love you all.